புலம்பெயர் உறவுகளால் வடக்கு மக்களின் முன்னேற்றத்திற்கு உதவ முடியும், ஐநா சுட்டிக்காட்டு. கடுமையான தாக்குதலுக்குள்ளான சிறுமி தொடர்பில் வெளியான தகவல். யாழ்ப்பாண இளைஞனின் மோசமான செயல் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிரடி கைது. வெற்றியின் பின்னர் இலங்கை தொடர்பில் மோடி வெளியிட்ட கருத்து. முல்லைத்தீவிலிருந்து கடற்றொழிலுக்கு சென்ற மூவர் மாயம், காவல் நிலையத்தில் முறைப்பாடு. இலங்கையில் நேர்ந்த சம்பவம், குழுக்களுக்கிடையே மோதலில் மாணவன் பலி. மீண்டும் சர்வதேச சட்டத்தை மீறிய இஸ்ரேல், லெபனானில் பாஸ்பரஸ் குண்டு தாக்குதல். பாகிஸ்தானின் நிலக்கரி சுரங்கத்தில் விஷவாயு தாக்கி பதினோரு பேர் பரிதாப மரணம். புலம்பெயர் உறவுகளால் வடக்கு மாகாண மக்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உதவ முடியும் என ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் என்ட்ரோ பிரான்ச் தெரிவித்துள்ளார். மேலும் முன்னுரிமை வழங்க வேண்டிய திட்டங்களை அடையாளம் கண்டு அவற்றில் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் என்ட்ரோ பிரெஞ்ச் உள்ளிட்ட குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸை சந்தித்து கலந்துரையாடிய போது மேற்கண்டவாறு கூறியுள்ளனர். சிறந்த பொறிமுறையின் ஊடாக முதலீடுகளை மேற்கொள்வது சிறந்தது. வடக்கில் காணப்படும் இயற்கை சக்தி வளங்களை பயன்படுத்தி பாரிய திட்டங்களை மேற்கொள்ளும் போது பிரதேச மக்களின் நலன்கள் குறித்தும் ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டும். மேலும் இயற்கை சக்தி வளங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளும் திட்டத்தில் பெற்றுக்கொள்ளும் இலாபத்தில் அந்தந்த கிராம அபிவிருத்திக்கென ஒரு தொகை நிதி ஒதுக்கப்பட வேண்டும். இதற்கமைய காணி உரித்துக்கள் வழங்கப்படுகின்றமை வரவேற்கப்பட வேண்டிய விடயம். அத்துடன் வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு சர்வதேச சமூகத்திடமிருந்து எவ்வாறான ஒத்துழைப்புகள் தேவை. மக்களின் மீள்குடியேற்ற நடவடிக்கையை நிறைவு செய்ய கண்ணிவெடி அகற்றும் பணிகள் நிறைவு செய்யப்பட வேண்டும் என மார்க் என்ட்ரோ தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் சிறுமியை கடுமையாக தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஐந்து பேர் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேற்று பிற்பகல் பதவிய சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதை தொடர்ந்து இந்த உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. சிறுமியின் தாய், சித்தப்பா, பெண்கள் இருவர் உள்ளிட்ட ஐவரே சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிறுமியின் தாயை உளநல வைத்தியர் ஒருவரிடம் அனுப்பி அறிக்கை பெற்றுக் கொள்ளுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சிறுமியை அனுராதபுரம் நன்னடத்தை அதிகாரிகளிடம் ஒப்படைக்குமாறு நீதவான் மேலும் உத்தரவிட்டுள்ளார்.
கனடாவுக்கு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த இளைஞனை குடிவரவு அதிகாரிகள் குழு ஒன்று கைது செய்துள்ளது. குறித்த இளைஞன் வேறு ஒருவருக்கு சொந்தமான கடவுச்சீட்டை பயன்படுத்தி செல்லுபடியாகும் விசாவின் மூலம் கனடாவுக்கு செல்ல முயன்ற நிலையிலேயே கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய இளைஞனை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். விமான அனுமதியை முடித்துவிட்டு குடிவரவு நிலையத்திற்கு வந்து அங்கு பணிபுரியும் குடிவரவு அதிகாரியிடம் கடவுச்சீட்டை வழங்கியுள்ளார். கடவுச்சீட்டில் உள்ள புகைப்படத்திற்கும் அவரது புகைப்படத்திற்கும் வித்தியாசம் காணப்பட்டதால் கடவுச்சீட்டை பற்றிய மேலதிக தகவல்களை கண்டறியும் வகையில் குடிவரவு திணைக்களத்தின் கணனி அமைப்பில் கடவுச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்கள் உள்ளிடப்பட்டுள்ளன. இதையடுத்து இந்த கடவுச்சீட்டை வைத்திருப்பவர் நாட்டை விட்டு வெளியேற திருகோணமலை நீதிமன்றம் தடை விதித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இதன்பின் இந்த இளைஞனின் சூட்கேஸில் அவரது உண்மையான தேசிய அடையாள அட்டை கண்டுபிடிக்கப்பட்டதுடன் அதன் பிறகு அவர் குடிவரவு அதிகாரிகளிடம் அனைத்து உண்மைகளையும் வெளிப்படுத்தினார். கனடா சென்ற பின்னர் அனுராதபுரத்தில் உள்ள தரகர் ஒருவர் தனக்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாவை தர வேண்டும் என உறுதியளித்து கனடாவில் செல்லுபடியாகும் விசா உள்ள இந்த கடவுச்சீட்டை கொடுத்ததாக இந்த இளைஞன் தெரிவித்துள்ளார். மூன்றாவது தடவையாக இந்தியாவின் பிரதமராக தெரிவு செய்யப்பட்ட நரேந்திர மோடி இலங்கையுடன் இணைந்து செயற்பட நம்பிக்கை கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தனது வெற்றியின் பின்னர் கருத்து வெளியிட்ட மோடி, அதிபர் ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா ஆகியோருக்கு அவர் தனது நன்றிகளை கூறியுள்ளார். அதற்கு பதிலளித்த அதிபர் ரணில் விக்ரமசிங்க இலங்கை இந்தியாவுடனான தனது பங்காளித்துவத்தை மேலும் வலுப்படுத்த எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக தெரிவு செய்யப்பட்ட நரேந்திர மோடியின் அடுத்த தவணைக்கான பதவி பிரமாணம் சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. அதன்படி நரேந்திர மோடி இந்திய அதிபரை சந்தித்து தனது பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதவி விலகல் கடிதத்தை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டதாகவும் இந்திய குடியரசுத் தலைவர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு புதுமாத்தளன் பகுதியில் நேற்று முன்தினம் கடல் தொழிலுக்கு சென்ற படகு ஒன்றும் அதில் பயணித்த மூன்று கடற்றொழிலாளர்களும் கரை திரும்பாத நிலையில் உறவினர்களால் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கடந்த நான்காம் தேதி நண்பகல் புதுமாத்தளன் கடற்கரையில் இருந்து கடற்றொழில் நடவடிக்கைக்காக மூவர் சென்றுள்ளனர். இதன்போது உடையார்கட்டு வெள்ளப்பள்ளத்தினை சேர்ந்த முப்பத்தைந்து அகவையுடைய குடும்பஸ்தர் மற்றும் திருகோணமலையினை சேர்ந்த குடும்பஸ்தர், மன்னாரினை சேர்ந்த ஒருவரும் சென்றுள்ளனர். இவர்கள் நேற்று மாலை வரை கரை திரும்பாத நிலையில் அவர்களை காணவில்லை என புதுக்குடியிருப்பு காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டினை புதுக்குடியிருப்பு வெள்ளப்பள்ளம் உடையார்கட்டு பகுதியில் இருந்து கடற்றொழிலுக்கு சென்ற முப்பத்தைந்து அகவையுடைய குடும்பஸ்தரின் மனைவி மேற்கொண்டுள்ளார். இது தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட கடற்றொழில் சங்க தலைவரிடம் கேட்டபோது படகு ஒன்றில் தொழிலுக்கு சென்றவர்கள் கரை திரும்பாத நிலையில் ஏனைய கடற்றொழிலாளர்களின் இரண்டு படகுகள் சென்று தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை.
இந்த நிலையில் கடற்தொழில் சங்கம் மற்றும் கடற்தொழில் நீரியல் வள திணைக்களம், கடற்படையினர் ஆகியோருக்கு இந்த தகவல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்தும் அவர்களை தேடும் நடவடிக்கையில் ஏனைய கடற்தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கம்பாந்தோட்டையில் இரண்டு மாணவ குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதல் சம்பவத்தில் பதினைந்து வயதான பாடசாலை மாணவன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். கம்பாந்தோட்டை சமூதாகம விளையாட்டு மைதானம் அருகில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கம்பாந்தோட்டை பேத்தேவல வீதியை சேர்ந்த மொஹம் பைரோஸ் அலீஸ் அகமட் என்ற மாணவனை உயிரிழந்துள்ளார். கம்பாந்தோட்டை பாடசாலை ஒன்றில் இந்த மாணவன் கல்வி கற்று வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படும் மாணவனும் கம்பாந்தோட்டை பாடசாலை ஒன்றில் உயர்தரம் கற்கும் மாணவன் என தெரிவிக்கப்படுகின்றது. தந்தைக்கு சொந்தமான முச்சக்கர வண்டியில் வந்து இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தனியார் வகுப்பு ஒன்றிற்கு சென்று திரும்பிய மாணவனே தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளான் என தெரிவிக்கப்படுகின்றது. தெற்கு லெபனானில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் வெள்ளை பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. லெபனானில் உள்ள கிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேல் படையினருக்கும் தொடர்ந்து மோதல் நீடித்து வருகிறது. இந்த மோதலின் காரணமாக லெபனானில் சுமார் நானூறு பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் அவர்களில் அதிகமானோர் கிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் ஆவர். மேலும் இஸ்ரேலின் தாக்குதல்களால் எழுபதற்கும் அதிகமான பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதுடன் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த நிலையில் தெற்கு லெபனானில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் வெள்ளை பாஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியுள்ளனர். வெள்ளை பாஸ்பரஸ் குண்டு தாக்குதல் என்பது பொதுமக்களுக்கு அதிகம் தீங்கு விளைவிக்கும் என்பதுடன் இது சர்வதேச சட்டத்தை மீறும் ஒரு செயற்பாடாகும். அத்துடன் இந்த தாக்குதலால் நூற்று எழுபத்து மூன்று பேர் வரை பாதிப்படைந்து மருத்துவ சிகிச்சைகள் தேவைகள் ஏற்பட்டதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எனினும் வெள்ளை பாஸ்பரஸ் குண்டு தாக்குதல் மூலம் பொதுமக்களை குறிவைக்கவில்லை என இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. பாகிஸ்தானில் நிலக்கரி சுரங்கத்தில் ஏற்பட்ட விஷவாயு கசிவினால் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலுசிஸ்தான் மாகாணம் குவேட்டா நகரில் தனியாருக்கு சொந்தமான நிலக்கரி சுரங்கத்திலேயே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இங்கு வழக்கம் போல தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். சுமார் ஆயிரத்தி ஐநூறு அடி ஆழத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த போது அந்த சுரங்கத்தில் திடீரென விஷவாயு கசிவு ஏற்பட்டது. இந்த நிலையில் சுரங்கத்தின் மற்ற பகுதிகளுக்கும் இந்த விஷவாயு வேகமாக பரவியதால் அங்கிருந்தவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மயங்கி விழுந்தனர். தகவல் அறிந்த மீட்புப் படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சுரங்கத்துக்குள் தூய காற்றை செலுத்தியுள்ளனர். இதனையடுத்து உள்ளே சென்று பார்த்தபோது சுரங்க மேலாளர், ஒப்பந்ததாரர் உட்பட பதினோரு பேர் மயங்கி கிடந்தனர். மீட்பு படையினர் உடனடியாக அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவர்கள் அனைவரும் மூச்சு திணறி இறந்ததாக மருத்துவர் தெரிவித்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து சுரங்கத்துக்கு சீல் வைக்கப்பட்டதுடன் இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.